அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம்னா கருவாடு தொக்கு தான். அதுக்கு தேவையான எனக்கு நம்ம என்ன கருவாடு எடுத்திருக்கோம்னா கல்லுவெட்டி கருவாடு தான், முள் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் நம்ம தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழத்தை அதே மாதிரி நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு பல் எடுத்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை நீள் வாக்கில் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இப்போ நம்ம தக்க கருவாடு தொக்கு ரெடி பண்ணுவோம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முதல்ல நம்ம கருவாடை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவாடு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்குவோம். நம்ம பொரிச்சு வச்ச கருவாடை எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை பொரிஞ்சதோட வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வந்து செவக்க வதக்கிக்கணும். நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இதுக்கு உப்பு போட தேவையில்லை. ஏன்னா வந்து கருவாட்டிலேயே வந்து அதிகமான உப்பு இருக்கும். அதனால பார்த்துக்கிட்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ சேர்த்துக்கலை, ஏன்னா கருவாடு உப்பாக தான் இருக்கும். வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்சிருக்கேன் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதோட சேர்த்து எல்லாத்தையும் கலந்து வதக்கிக்கிடுவோம். அடுத்ததாக வந்து தக்காளி சேர்த்துக்குவோம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம மசாலாவை போட்டுக்கலாம். அதுக்கு நான் என்ன போட போகிறேன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறேன். பாருங்க, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால வந்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். லேசாக அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கிக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். போதும் தண்ணி ஊற்றிக்க. இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு வந்து ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க கருவாடை போட்டு கலந்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம வேகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மூடி திறந்து நம்ம வெந்துச்சான்னு பார்த்துக்குவோம். பாருங்க, தண்ணி நல்லா வத்திருச்சு. நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க கருவாடை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பொரிச்சு வச்ச கருவாடை சேர்த்துக்கணும். அப்போதான் வந்து நம்ம சாப்பிடல அந்த கருவாடு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் எல்லாம் வந்து சிம்மில் வச்சுக்குவோம். நம்ம கருவாடு சேர்த்து ரொம்ப நேரம் வந்து வதக்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம வந்து பொரிச்சு அதை எடுத்திருக்கனால வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாம்மா, ரெடி ஆயிடுச்சு. வாங்க, அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம். அவ்வளோதாம்மா, நம்மளோட கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.